ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி மூணாம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய பௌர்ணமி, வருடத்தினுடைய முதல் பௌர்ணமி. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி மார்கழி மாத பௌர்ணமி, மார்கழி பதினேழாம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. ஸோ பொதுவாக பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான நாள். வழிபாடுகள் செய்யக்கூடிய நாட்களில் ரொம்ப சிறப்பு மிக்கது அப்படின்னு பௌர்ணமியை சொல்கிறது உண்டு. இந்த பௌர்ணமியில் அம்பாளை வழிபாடு செய்கிறது, சிவ வழிபாடு செய்கிறது, சத்தியநாராயண பூஜை செய்கிறது, இந்த மாதிரி நிறைய வழிபாடுகள் நம்ம செய்யும் பொழுது குறிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு பௌர்ணமியில் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பௌர்ணமி நாளில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாமே அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ எல்லா நாள்லேயுமே வந்து நம்ம பௌர்ணமி அப்படின்னா நினைவுக்கு வரக்கூடியது திருவண்ணாமலையில் போகக்கூடிய கிரிவலம் தாங்க. ஸோ திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். எல்லா மலைக்கோயில்லையுமே நம்ம கிரிவலம் போகலாம். ஆனால் திருவண்ணாமலையில் போகும் பொழுது சித்தர்களுடைய உலகம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இடத்துல நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அப்படியே வந்து நிறைவேறும் அப்படின்றதுனால தான் மற்ற நாட்களில் வழிபாடுகள் செய்கிறதோ கிரிவலம் போகிற ஆட்களை விட இந்த நாளில் போகிறது அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒவ்வொருவருமே இந்த பௌர்ணமியில் வழிபாடுகள் வந்து செய்யுங்க. நீங்கள் நினச்சது அப்படியே நடக்கும், அது உடனடியாக வந்து நடக்கும். ஸோ இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்கள் மிதுனராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. மிதுனராசி நேயர்களே, பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, ஸோ புதுமைகள் சேர்க்கக்கூடிய புத்தாண்டு, அதாவது முதல் மாதம் ஜனவரியில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து காத்துட்ருக்கு அப்படின்றத பற்றி நிறைய தகவல்களோட இந்த பதிவானது இருக்க போகுதுங்க. ஸோ அந்த தகவல்கள் எல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய மாற்றங்கள் இருக்குது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சர்ப கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய ராகு கேதுவும் குருவும் தாங்க. ஸோ இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் எப்படிப்பட்ட ப மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க போகுது, அதாவது இந்த ஆண்டில் உங்களுக்கு வந்து நல்லது நடக்குமா, இல்லை பிரச்சனைகள் எதுவும் இருக்கா, இல்லை பிரச்சனைகள் தீருமா, கனவுகள் ஆசைகள் இதெல்லாம் நிறைவேறுமா அப்படின்னு கண்டிப்பாக நிச்சயமாக எல்லாரும் வந்து காத்துட்ருப்பீங்க அப்படின்றது தாங்க உண்மை. ஸோ அந்த வரிசையில் மிதுனராசி என்பர்களே தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஏன்னா இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். பொதுவாகவே எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த ஆண்டு ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. காரணம் பார்த்திங்கன்னா இந்த புதிய ஆண்டு சூரியனுடைய ஆதிக்கத்தில் தான் பிறக்குது. சூரியன் அப்படின்றவர் பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து பொதுவாக வந்து ஒளி கொடுக்கக்கூடியவர். அதனால் இந்த ஆண்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப அம்சமாக இருக்கும். அது சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்திலே வந்து இந்த ஆண்டு பிறக்குங்க.
ஸோ கண்டிப்பாக எல்லாருடைய கஷ்டங்களும் தீரணும் அப்படின்னு எல்லாருமே வந்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தாண்டு பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். ஸோ அவங்களுடைய தசாபுத்திகளை பொறுத்து தான் வந்து மாற்றங்கள் இருக்குமே தவிர காமனாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து கஷ்டங்கள் தீரும். சொந்த தொழில் வந்து தொடங்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த வருடத்தில் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ பார்த்து கவனமாக இருக்கணும். முதலீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிலத்தில் செய்கிறதும் தங்கத்தில் செய்கிறதும் உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். ஸோ அந்த ரெண்டு விஷயத்தையும் பார்த்துக்கோங்க. மற்றபடி கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் முன்னாடியே வந்து மீன வீட்டில் தான் இருக்கிறாரு. ஜூன் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி இருக்குது. அதே மாதிரி டிசம்பர் அஞ்சாம் தேதி ராகு கேது. ஸோ இந்த ரெண்டு பெயர்ச்சிகள் தான் இந்த ஆண்டு முக்கியமாக வந்து பார்க்கக்கூடியது. குரு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் உச்சம் அடைந்து கடகத்துக்கு வராரு. அவர் பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிசார வள பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வந்து போக போகிறாரு. ஸோ இதனுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் சந்திரன் இருக்கிறாரு. உங்களுடைய ராசியில் பன்னிரெண்டாவது வீட்டில் சந்திரன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் புத்தாண்டே வந்து பிறக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த வருடத்தில் கொஞ்சம் சிக்கனமாக இருந்துக்கோங்க. அதாவது எது வரைக்கும் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மேக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். இந்த மே மாதம் வரைக்கும் நீங்கள் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. கண்டிப்பாக அலர்ஜி, நோய் தொற்றுகள் ஏதாவது இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. ஜென்ம குருவாக உங்களுக்கு இருக்கிறார் அப்படின்றதுனால நிறைய தண்ணி குடிங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய தண்ணீர் வந்து குடிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுடைய உடல் பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள்லையும் மாற்றங்கள் அப்படின்றத கொண்டு வந்துக்கோங்க. இயற்கை சார்ந்த வழிகளுக்கு நீங்கள் கொஞ்சமாவது மாறிக்கோங்க. இயற்கை காய்கறிகள், பழங்கள், கீரைகள் எல்லாம் அடிக்கடி எடுத்துக்கணும். ஸோ உங்களுடைய வயிற்றுக்கு என்ன பொருள் ஒத்துக்குதோ அதை மட்டும் நீங்கள் சாப்பிட்றது தான் நல்லது. அதே மாதிரி புதுசாக எந்த ஒரு பழக்கத்தையும் வந்து மாற்றிக்க வேண்டாம். ஜூன் மாதத்துக்கு அப்புறமா குரு பகவான் ஒரு நல்ல இடத்துக்கு தான் வராரு. அப்படிங்கும் பொழுது ஜூன்லேருந்து அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்குமே குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். அப்படின்றதுனால இந்த காலகட்டம் ஜூனுக்கு அப்புறமா மிதுன ராசிக்காரங்களுக்கு பண வரவெல்லாம் சூப்பராக இருக்கும். திடீர் பணவரவு இருக்கும். வீடு, மனை, சொத்து வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சுபகாரியங்களை செய்கிறது இப்படின்னு அடுத்தடுத்து நிறைய யோகமான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ குடும்பத்திலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷம் வந்துடும். ஸோ ஒரு ஒரே ஜாலியாக தான் இருக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடக்கும். அக்டோபர் பதினாலாம் தேதியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் குரு மூணாவது வீட்டில் குரு பகவான் போயிடுவார். ஸோ அந்த டைமில் சகோதர வகையில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சி இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா அவங்களுடைய ஒத்துழைப்பினால் அவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயத்தால் நீங்கள் வந்து சிறப்பாக இருப்பீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய ஆரம்பம் எப்படி இருந்தாலும் சரி, போக போக உங்களுக்கு வந்து நிச்சயமாக எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்ல ஒரு செல்வாக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஜனவரி பதினாறுலேருந்து பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு எட்டாவது இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் மிதுன ராசிக்காரங்களில் யாரெல்லாம் வண்டி வாகனங்களை இயக்கக்கூடியவங்களாக இருக்கீங்களோ கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு இடத்துக்கு வெளியில் போகிறீங்க அப்படின்னா உங்களை இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்துட்டு வண்டிக்கு ஏதாவது ஒரு பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் போங்க. ஏன்னா எப்போது என்ன விபத்துக்கள் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த டைமில் வந்து வண்டி வாகனத்தில் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா அதில் தான் உங்களுக்கு பாதிப்பு இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இரவு நேர பயணங்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து சிங்கிளாக போகிறீங்க அப்படின்னா அதுவும் வந்து தப்பு தான். ஸோ சேஃப்டிக்காக என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் செவ்வாய் இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு குடும்பத்துலேயும் சின்ன சின்னதாக சலசலப்பு வரும், பிரச்சனை வரும், மனக்கசப்பு வரும், பிரிவுகள் வரும். நீங்கள் செய்கிறது நாலு பேத்துக்கு பிடிக்காமல் இருக்கும் வீட்டில். அப்போ அந்த மாதிரியான சின்ன சின்ன சலசலப்பு பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சகோதர வகைகளில் இந்த காலகட்டங்கள்லையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். சனி பகவானுடைய அருள் இருக்குது அப்படின்றதுனால ம மிதுன ராசிக்காரங்க புதுசாக நீங்கள் தொழில் தொடங்கலாம். தாராளமாக புதிய தொழில் தொடங்கலாம், புதிய முதலீடுகளை வந்து செய்யலாம். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்க காத்துட்ருக்காரு. மேலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், உங்களோட பார்ட்னராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, எல்லாத்தோடைய சப்போர்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ எல்லாருடைய சப்போர்ட்டும் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு வேலை வந்து நல்லா நடக்கும். லாபம் பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ ஒரு ஆள் செய்யும் பொழுது ஒரு வகையில் லாபம் கிடைக்குது அப்படின்னா இதே ரெண்டு பேரும் மூணு பேர் சேர்ந்து செய்யும் பொழுது அந்த லாபம் வந்து உங்களுக்கு பெருக ஆரம்பிக்கும். அதனால் மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே இந்த புத்தாண்டில் புதிய விதமான தொழில் தொடங்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்காதீங்க. செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அதிகமான முதலீடுகள் செய்ய வேணாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா முதல்ல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த ஜனனகால ஜாதகத்தை வச்சு நீங்கள் என்ன தொழில் செய்யலாம், என்ன செஞ்சால் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், எப்போ செய்யலாம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பொது பலன்கள் அப்படிங்கும் பொழுது சாதாரணமாக மேலோட்டமாக வந்து ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் யாரும் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே ப்ளே ஆகிட்டு இருக்கக்கூடிய ஸ்க்ரீனில் இருக்க அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க என்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பாக பலன் பார்த்து சொல்லிடுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிதுன ராசிக்காரங்க எந்த தொழில் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம். ஏன்னா எது செஞ்சாலும் உங்களுக்கு லாபம் பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாக தான் இருக்கும். பத்தாம் இடத்துல சனி பகவான் இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு வந்து இருக்க போகிறாருங்க. ஸோ உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலை சுமையால் இதெல்லாம் என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு சில எண்ணங்கள் கூட அப்பப்போ வந்துட்டு போகும். இருந்தாலும் துணிச்சலோடு நீங்கள் இருங்க, தைரியத்தை வளர்த்துக்கோங்க. ஜூன் மாதத்துலேருந்து ஒரு அற்புதமான யோகம் உங்களுக்கு காத்துட்ருக்குங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் தான் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ மிதுன ராசிக்காரங்கள்லாம் ரொம்ப வருஷமாக வீடு கட்ட முடியாமல், வீடு வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆண்டை நோட் பண்ணிக்கோங்க. இந்த டைம் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களால் வீடு கட்ட முடியும். சொந்தமாக நீங்கள் வீட்டில் வந்து குடியேற முடியும். நிறைய பேருக்கு யாருமே தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கூட ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாகும். நாலு பேர் வந்து உங்கள் கூட வந்து பழக ஆரம்பிப்பாங்க. ஸோ உறவினர்கள் கூட தேடி வந்து இப்போ வந்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு பார்த்தீங்கன்னா கூட ஆரம்பிக்கும். நல்ல அற்புதமான ஒரு நேரம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசியலில் கூட போய் தேர்தலில் கூட நிற்கலாம். நீங்கள் போய் இப்போ நின்னீங்கன்னா கூட உங்களுக்கு பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இன்னுமே வந்து நிறையவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் மாதிரி தான். இவ்வளோ காலமாக கிடைக்காதது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிடைக்க போகுது. ஸோ ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் இழந்த மரியாதை எல்லாத்தையும் மீட்டெடுப்பீங்க. யார் முன்னாடியெல்லாம் நீங்கள் வந்து பேசாமல் ஒதுங்கி போனீங்களோ இப்போல்லாம் துணிச்சலாக வந்து பேசுவீங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். கண்டிப்பாக இந்த நாள் இந்த ஆண்டை வந்து தவற விடாதீங்க. ஒவ்வொருத்தரும் வந்து வளர்ச்சி பெறணும். அதுவும் குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், மிதுனராசி உடையவங்க எதுவும் செய்ய முடியாமல் இருக்கீங்க அப்படின்னா கூட முயற்சி பண்ணுங்கள். உங்களாலையும் ஏதாவது ஒரு வகையில் சாதிக்க முடியும். இந்த மாதிரியான நல்ல காலங்கள், நல்ல நேரங்கள் இதெல்லாம் கூடி வரும் பொழுது நிறைய வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்கோங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் நிராகரிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்ற ஒன்று நடக்கவே நடக்காது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுங்கள். மேலும் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான கடவுள் யார் அப்படின்னா பெருமாள் தாங்க. பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்யறது உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். பெருமாள் அப்படின்னாலே தெரியும், செல்வ செழிப்புக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் செல்வ செழிப்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கும் இன்னும் உயர ஆரம்பிக்கும். தொடர்ந்து இந்த மாதிரியான எளிமையான வழிபாடுகளை செய்யுங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இயலாத நபர்கள், அதாவது உடல்நல குறைபாடுகளோடு இருக்கக்கூடியவர்களை பார்த்து உதவி செய்யுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த பதிவு போல் இன்னும் நிறைய தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.